சிம்ம ராசிக்காரங்க புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க. பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டுமே காட்டக்கூடியவங்க. எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க. நல்லது கெட்டதை முழுசா தெரிஞ்சவங்க. சூரிய பகவான ராசி அதிபதியாக கொண்டவங்க. எல்லா இடங்களிலும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புன்னு தெரிஞ்சா அது தப்பு தான். வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. உங்களை ஒருத்தர் பஞ்சாயத்துக்கு கூட்டிட்டு போகிறாங்க அப்படின்னா நீங்கள் கூட்டிட்டு போகிறவங்க பக்கம் சப்போர்ட் பண்ணாமல் எந்த தரப்பில் நியாயம் இருக்கோ அங்கே தாங்க நீங்கள் சப்போர்ட் பண்ணி பேசுவீங்க. உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்னைக்குமே கை கொடுப்பீங்க. உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க. இதனால தாங்க உங்களை நிறைய நபர்கள் வந்து கஷ்டம் துன்பம் அதிகமாகவே ஏற்பட்டுட்டு இருக்கு. இருந்தாலுமே தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவீங்க. இதனால் பார்க்குறவங்க எல்லோரும் சிம்ம ராசியா, இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்காங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிற்பீங்க. உங்களை குறை சொல்றதுக்குன்னே நிறைய பேர் தேடி வருவாங்க. இருந்தாலுமே கூட உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்கள் ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்ககிட்ட வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுட்டு போயிடுவாங்க. மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க. அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாம் மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தாங்க நீங்கள். என் வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறிடணும் அப்படிங்கிறதுக்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்க தாங்க இந்த சிம்ம ராசிக்காரங்க. கடந்த காலகட்டத்தில் தங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நல்லது நடக்க போகுதுன்னு நினச்சிருந்துருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் இந்த கண்டக சனி மூலியமாக நிறைய ஏமாற்றங்கள், பிரச்சனைகள், மன கஷ்டங்கள் மட்டுமே அதிகமாக இருந்திருக்கும். உங்களை தேடி வந்திருக்கும். சொந்த பந்தத்தை இழந்து, சொத்துக்களை இழந்து, தங்களுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்து, கடைசியில் நான் மட்டும்தான் எல்லாத்தையும் இழந்துட்டு நிற்கிறேன், எனக்கு உயிர் வாழவே பிடிக்கல அப்படின்னு சொல்லி இருக்கீங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியாது சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உங்கள் கூட கூட்டிட்டு போயிடுங்க. நான் இவ்வளவு கஷ்டப்பட்டதுக்கு அப்புறமும் எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிடுச்சு.
உங்கள் மனசில் கவலையும் துன்பமும் தாங்க அதிகமாகவே இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கு, உங்களை அவமானப்படுத்துவதற்கு இங்கே நிறைய நபர்கள் வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில் மட்டுமே என்னைக்குமே குறிக்கோளாக இருக்கிறவங்க தாங்க நீங்கள். ஏன் எனக்கு மட்டும் இவ்வளவு கஷ்டம் வருது? என்னோட வாழ்க்கையில் நான் யாருக்குமே கஷ்டத்தையோ துன்பத்தையோ கொடுத்ததில்லையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க. எனக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி எல்லாம் நடக்குது அப்படின்னு பெரும்பாலான நபர்கள் வந்து சொல்லிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு பிரச்சனைங்கிறது வரும், அது கொஞ்ச நாள் இருக்கும், அதுக்கப்புறம் அதுவாக சரியாயிரும். இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலைமையில தாங்க நிறைய நபர்கள் வந்து வாழ்ந்துட்டு இருக்கீங்க. இருந்தாலும் நீங்கள் என்னதான் பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் உங்களை நோக்கி பிரச்சனை கஷ்டமும் வந்துக்கிட்டு தாங்க இருக்கு. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு எல்லாமே நன்மையாகவே மாறப்போகுதுங்க. இத்தனை நாள் பட்ட கஷ்டத்துக்கு உங்களுக்கு பதில் கிடைக்க போகுதுங்க. நீங்கள் இத்தனை நாளாக நீங்கள் நினச்சிக்கிட்டு இருந்த எல்லா பிரச்சனையும் உங்களுக்கு முடிவுக்கு வரப்போகுதுங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு இன்பம் மகிழ்ச்சியும் மட்டுமே தரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்குது. இது நாள் வரைக்கும் நடந்துகிட்ட எல்லா விஷயத்தையுமே விட்டுடுங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு எப்படிப்பட்ட நன்மை நடக்க போகுது அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம முழுசாக பார்க்க போகிறோம். கடந்த 3 வருடங்களாக பார்த்தீங்கன்னா இந்த கண்டகத்து சனி மூலியமாக நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் சிம்ம ராசிக்காரங்களுக்கு இருந்திருக்கும். சரி, கண்டக சனி முடிஞ்சு அஷ்டமத்து சனி வந்துருச்சு, இதன் மூலம் ஏதாவது நல்லது நடக்குமா அப்படின்னு பார்க்கும்போது அஷ்டமத்து சனி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏமாற்றத்தை மட்டுமே கொடுத்திருக்கும். இந்த 2025 அப்படிங்கிறது சிம்ம ராசிக்கு மட்டும்தான் மோசமான ஒரு ஆண்டாக பார்க்கப்படுதுங்க. ஏன்னா இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா இந்த அஷ்டமத்து சனி வந்து இருந்ததால் நிறைய இழப்புகள், கஷ்டங்கள், மனவேதனைகள் சிம்ம ராசிக்காரங்களுக்கு அதிகமாகவே சந்திச்சிருப்பீங்க. இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த அஷ்டமத்து சனி தாக்கம் அப்படிங்கிறது மகா நட்சத்திரத்தில் அதிகமாகவே இருக்குது. இருந்தாலும் கூட இனி வரக்கூடிய நாட்களில் இந்த 2026 சரி இந்த டிசம்பர் மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மாறுதல் அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட போகுதுங்க. அது என்ன சாமி ஒரு மாறுதல் அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. உங்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்தில் பார்த்தீங்கன்னா சனி வைக்கிற பயிற்சி குரு வைக்கிற நிவர்த்தி அடுவதால் சுக்கிர பெயர்ச்சி. இந்த 3 வருடங்களுடைய பெயர்ச்சி பலன் உங்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்தில் ஆரம்பிச்சிருக்கிறதால ஒரு 6-7 மாதம் அஷ்டமத்து சனி தாக்கம் அப்படிங்கிறது உங்களுக்கு சுத்தமாகவே இருக்காது. இந்த இடைப்பட்ட 6-7 மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்ல ஒரு ராஜயோகத்தை கொண்டுள்ள ஒரு நாட்களாக பார்க்கப்படுது. ஏன்னா முழுவதாக பார்த்தீங்கன்னா சனி வக்கிர நிவர்த்தி, சனி பார்த்தீங்கன்னா குருவுடைய சரி மீன ராசி வக்கிர நிவர்த்தி அடைகிறதால இதன் மூலம் சனியுடைய இந்த கெட்ட விஷயம் எல்லாமே உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் எந்த ஒரு தாக்கத்தையும் தடையும் இல்லாமல் இருக்காது. இதன் மூலம் பார்த்தீங்கன்னா டக்குன்னு ஒரு அசுர வளர்ச்சி அப்படிங்கிறது வரக்கூடிய ஒரு 6-7 மாதத்துக்குள்ள நல்ல ஒரு டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு சிம்ம ராசிக்காரங்க வாழ்க்கையில் ஏற்பட போகிறதால இத்தனை நாட்களாக மைனஸாக செயல்பட்டு கொண்டிருந்த சனி பகவான் இனி வரக்கூடிய நாட்கள் ஒரு 6 மாத காலகட்டம் முழுவதும் ப்ளஸ்ஸாக மட்டுமே செயல்பட போகிறாரு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா குருவுடைய வக்கிர நிவர்த்தி உங்களுடைய ராசியில் 8ஆம் இடத்துல இருக்கிறதால 4ஆம் இடத்துல குரு பகவான் பார்க்கிறதால ஒட்டுமொத்த குரு பெயர்ச்சியும் உங்களுக்கு வரக்கூடிய நாட்கள்ல இருந்து முழுவதுமா இருக்க பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது விரைவில் சிம்ம ராசிக்காரங்க வாழ்க்கையில் ஏற்பட போகுதுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சுக்கிர பெயர்ச்சி. சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி வீட்டில் இருந்து மிதுன ராசி வீட்டுக்கு சஞ்சாரம் பண்ணுறாரு. இதன் வந்து பொது பலன்கள் சிம்ம ராசிக்காரங்களுக்கு இதன் மூலம் கூடுதல் முன்னேற்றம் அப்படிங்கிறது நிச்சயமாக ஏற்பட போகுதுங்க. கடந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு வேலைங்கிறது கிடைச்சிருக்காது. ஏதோ ஒரு கிடைச்ச வேலை 10,000 15,000 சம்பளத்துக்காக பிடிக்காத ஒரு வேலையை செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு நல்ல ஒரு நீங்கள் படித்த படிப்புக்கு ஏற்ற மாதிரி வேலை, உங்களுக்கு பிடிச்சமான வேலை, ஒரு அரசாங்க வேலை ட்ரை பண்ணாலும் சரி, இல்லை IT job, private job எதுவாக இருந்தாலும் உங்கள் வேலைக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு பிடித்தமான உங்களுக்கு நிச்சயமாக ஒரு வேலை கிடைக்கும். கோர்ட்டு கேஸுன்னு ரொம்ப நாட்களாக அலைஞ்சிட்டு இருக்கின்ற நபர்கள் விரைவில் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும். சொத்து பிரச்சனை உங்களுக்கு சாதகமாக முடியும். சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாக இருக்கிறதால இதன் மூலம் வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே தானாக உங்களை வந்து சேரும். ராகு கேதுவால் உங்களுடைய செல்வாக்கு உயரும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி, இல்லற வாழ்க்கையிலும் சரி, நிறைய நபர்கள் வந்து தொல்லை கொடுத்திருப்பாங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு தொந்தரவுகள் முழுவதுமாக இருக்காது. கடந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒரு கம்பெனியில் இரவும் பகலும் பார்க்காம உழைச்சிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுடைய சொந்த கம்பெனின்னு நினச்சி வேலை செஞ்சுருப்பீங்க.
ஆனால் உங்களுக்கு இது நாள் வரைக்கும் சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது அங்கே கிடைச்சிருக்காது. உங்களுக்கு அப்புறம் இல்லை, உங்களுக்கு அப்புறம் வந்திருக்கக்கூடிய நிறைய நபர்கள் வந்து நிறைய சலுகைகள் எல்லாமே கிடைச்சிருக்கும். நல்ல ஒரு முன்னேற்றத்திற்கு போயிருப்பாங்க. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கும் சம்பள உயர்வு, பதவி உயர்வு, அதிகாரிகளுடைய ஆதரவு மேற்கொண்டு எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். இனி உங்களுடைய வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்தஸ்து நீங்கள் எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போறீங்க. இனி தொழிலில் இருந்த தடைகள் அனைத்தும் விலகும். அது மட்டும் இல்லைங்க, சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. புதிய உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடிய சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு ஏற்படும். இனி சொந்த சிந்தனை அதிகமாகும். பெரியோர்களுடைய உதவி கிடைக்கும். உறவுகள் இருந்த சண்டை சச்சரவு முழுவதுமாக விலகும். புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. தொழிலில் ஏற்பட்ட தடைகள் அனைத்தும் விலகும். முடங்கி கிடந்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தரும். கடந்த காலகட்டத்தில் திருமண நிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்காரங்களுக்கு நிறைய பிரச்சனைகளும் மன கஷ்டங்களும் பெரும்பாலும் சந்திச்சிருப்பீங்க. அடிச்சு பிடிச்சி நிச்சயதார்த்தம் வரைக்கும் போனால் கூட அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க தெரிஞ்சவங்க கெடுத்து விட்டுருவாங்க. இருந்தாலும் அடுத்து மற்ற ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா ராகு கேது ஜாதகம், செவ்வாய் ஜாதகம், சுத்த ஜாதகம் இது மாதிரி பொருத்தம் வர மாட்டேங்குது சாமி, என்ன பண்ணுறது தெரியல, வயசு தான் ஆயிடுச்சு அப்படின்னு நிறைய ஆண்கள் வந்து கவலைப்பட்டுட்டு இருக்கீங்க. வரக்கூடிய ஒரு 6 மாத காலகட்டம் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு வரன் அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமையும். வாழ்க்கை துணை இழந்த சிம்ம ராசி ஆண்கள் பெண்கள் வந்து அடுத்து இரண்டாவது திருமணம், அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படின்னு நிறைய பேர் மிகப்பெரிய குழப்பத்தில் இருப்பீங்க. அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணும்போது சொந்தக்காரங்க தப்பாக பேசுவாங்களே, ஊர்க்காரங்க தப்பாக நினைப்பாங்களே, அவங்க நினைப்பாங்க இவங்க நினைப்பாங்க அப்படின்னு நிறைய நபர்கள் வந்து இரண்டாவது திருமணத்தை பற்றி யோசிக்காமல் இருக்கீங்க. இப்போ இருக்கிற பொருளாதார சூழ்நிலையை வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்ட்டாக இந்த சொசைட்டியில் சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம். நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு மறுமண வாழ்க்கை அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமையும். குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கிய சிம்ம ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேரேஜ் ஆகி 3 வருஷம் ஆச்சு, 5 வருஷம் ஆச்சு, 10 வருஷம் ஆச்சு, நாங்கள் போகாத ஹாஸ்பிட்டலில் பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்லை அப்படின்னு நாங்கள் வாரத்துக்கு 3 முறை கோயிலில் போய் வழிபாடு செஞ்சுட்டு வர்றோம் அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க. இருந்தாலும் கண்டிப்பாக வரக்கூடிய ஒரு 6 மாத காலகட்டம் நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி பார்த்தீங்கன்னா டைவர்ஸ் அப்ளை பண்ணியிருப்பீங்க.
ஆனால் மறுபடியும் நீங்கள் மீண்டும் ஒரு முறை நேரில் சந்தித்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இருவரும் ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க. கடந்த காலகட்டத்தில் காதல் அதிகமாக தோல்வி சந்திச்சிருக்கக்கூடிய ராசின்னு பார்த்தீங்கன்னா அது முழுக்க முழுக்க சிம்ம ராசிக்காரங்க தாங்க. இந்த மகா நட்சத்திரக்காரங்க தாங்க. கஷ்டம், துரோகம் கடந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் இனி வரக்கூடிய நாட்களில் காதல் கண்டிப்பாக உங்களுக்கு கைகூடும். வீட்டில் போய் சொல்லும்போது பெற்றோர்கள் முன்னாடி நின்று திருமணத்தை செய்து வைப்பாங்க. அதிகமாக வாய்ப்பு உள்ளது. சிம்ம ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ, அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ, உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம், நீங்கள் எதிர்பார்த்த வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பான மடங்கு கிடைக்கும். சேமிப்பு அப்படிங்கிறது பல மடங்காக உயரும். இதன் மூலியமாக கடந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்பட்ட கடன் பிரச்சனை அனைத்தும் வரக்கூடிய நாட்களில் முழுவதுமாக நிவர்த்தி ஆகும். நீங்கள் போய் ஒரு சிம்ம ராசிக்காரங்களை பார்த்து கேட்டீங்க அப்படின்னா எனக்கு 3 லட்சம் கடன் இருக்குது, 5 லட்சம் 10 லட்சம் கடன் இருக்குன்னு சொல்லுவாங்க. கடந்த காலகட்டத்தில் நீங்கள் ரொம்ப ரொம்ப எல்லாமே கஷ்டப்பட்டு இருப்பீங்க. நீங்கள் நிறைய கடன் பிரச்சனையில் இருந்திருப்பீங்க. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம். இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் ஒரு அசுர வளர்ச்சி அப்படிங்கிறத யாருமே எதிர்பார்க்காத ஒரு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சியாக இருக்க போகுது. நீங்கள் அதை அடைய போகிறீங்க. உங்கள் நண்பர்கள், சொந்தக்காரங்க, குடும்பம் உங்களுக்கு எதிரிகளாக துரோகிகளாக மாறக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உள்ளது. அதனால் புதிய உறவுகள், புதிய வரவுகள் மூலம் நல்ல ஒரு முன்னேற்றம் விரைவில் சிம்ம ராசிக்கு அடைய போறீங்க. புதிதாக நண்பர்கள் வரலாம், இல்லை உங்கள் காதலி வரலாம், இல்லை திருமணமாக பின் உங்கள் மனைவி வந்து இவர்கள் மூலம் ஒரு சப்போர்ட், ஒரு பேக் சப்போர்ட் கண்டிப்பாக இவங்க மூலியமாக நிச்சயமாக ஒரு உயர்வுக்கு நீங்கள் போகக்கூடிய வாய்ப்பு பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்கு வரக்கூடிய நாட்கள் ஏற்பட போகுதுங்க. இதன் மூலம் இனி வரக்கூடிய நாட்களில் சிம்ம ராசிக்காரங்களுக்கு எல்லாமே நன்மையாகவே அமைய போகுதுங்க.